ஏன் பால் நெத்தியா இருக்காதுங்கன்னா என்ன சார் சொல்லணும்? வெறும் நெத்தியா இருக்காதெல்லாம் சொல்லணும். நெத்தியில ஒண்ணும் இல்ல, ஏன் வெறும் நெத்தியா இருக்காதுன்னு சொல்லணும்? பால் நெத்தியா இருந்தா விபூதி இல்லைன்னு அந்த நெத்தி பால்றா, அது வேஸ்ட். அது இருந்த என்ன? அந்த நாமமும் அந்த விபூதி எங்கிருந்து எடுக்கிறாங்கன்னு பாருங்க. சுண்ணாம்புல இருந்து, விபூதியில இருந்து, கடல்ல இருந்து, சுடலையில இருந்து எங்க இருந்து எடுக்கிறாங்க பாருங்க. அப்ப வாழ்க்கையின் தத்துவத்தை புரிந்து கொள்வதற்காக சொல்லப்பட்ட விஷயம். நான் ஒண்ணும் இல்ல, நான் ஒண்ணும் இல்ல, இல்ல நான் ஒண்ணும் இல்ல, எல்லாம் சிவன் தான். அதை ஒவ்வொருத்தரையும் பூசும் போது தெரியணும், உணரணும். அது உணர்ந்துட்டா திரும்ப நாம உணரணும், அது உணரணும். அது உணர்ந்துட்டா திரும்ப திரும்ப பூசணும். எங்க அப்பா பரம வைஷ்ணவர். அவர் சின்ன வயசுல இருந்து, எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுல இருந்தே அவர் நாமம் போட்டு வருவார். You won't believe, அவர் குளிச்சிட்டு வந்தா நெத்தியில நாமம் இருக்கும். புரியுதா? அவர் நாமம் போட வேண்டியதே இல்லை. குளிச்சிட்டு வந்தா நெத்தியில நாமம் இருக்கும். தழும்பு போட்டு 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 நெத்தியில நாமம் ஸ்பஷ்டமா இருக்கும். இஸ்லாமிய சகோதரர்கள் பார்த்திருப்பீங்க, நெத்தியில கருப்பு இருக்கும். எப்படி? 5 வேளை தொழுகை. கிறிஸ்தவ சகோதரர்கள் பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. எப்படி? உங்கள் நெற்றியில் சிலுவை. தெரியுதா? வைணவன் நெத்தியில நாமம் போடுறான், சைவன் நெத்தியில பட்டை போடுறான், இஸ்லாமியன் நெற்றி நிலம்பட வணங்குறான், கிறிஸ்தவன் நெற்றியில சிலுவைக்கிறான். நெற்றி எவ்வளவு முக்கியமானதுன்னு அன்னைக்கே சொன்னானே, கேட்கிறோமா? கேட்கிறோமா? அதை பால் நெத்தியா வச்சுட்டு அதுல இப்ப நெத்தியில வந்து ஏதோ அடையாளம் இருந்தாம இருந்தா தான் எல்லாத்துக்கும் மாணவனா, எல்லாத்துக்கும் மாணவனா. நெத்தியில ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க சைவர் வைணவர் தெரிஞ்சிருமா? ஏன் சைவன் எல்லாத்துக்குமானவன் இருக்கக்கூடாதா? வைணவன் எல்லாத்துக்குமான இருக்கக்கூடாதா? சிவன் எல்லாத்துக்குமானவன் கிடையாதா? விஷ்ணு எல்லாத்துக்குமானவன் கிடையாதா? இப்படிப்பட்ட பிம்பங்கள் கட்டமைத்து நாம என்ன செய்யறோம்? நமது அடையாளங்களை அழிப்பதை வேலையாக கொண்டிருக்கிறார்கள். நாமும் அதற்கு துணை போய் கொண்டிருக்கிறோம்.